அனைவருக்கும் வணக்கம். பாரி படிப்பகத்திலிருந்து இன்னைக்கு நாம பார்க்க போற காணொளி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை பற்றியதான். PG TRB, UG TRB, college TRB, NET, TNPSC போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவர்களுக்கு பயன்படக்கூடிய கவிமணி பற்றிய பல செய்திகளை இன்னைக்கு நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். தேசிக விநாயகர் பிறப்பு 27/8/1876, மறைவு 26/9/1954. கவிமணியின் பெற்றோர் சிவதானு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மையார். பிறப்பிடம் தேரூர், கன்னியாகுமரி மாவட்டம். கவிமணியின் ஆசிரியர் சாந்தலிங்கம் தம்பிரான். தேசிக விநாயகரின் சிறப்பு பெயர்கள்: கவிமணி, நாஞ்சில் நாட்டு கவிஞர், தழுவல் கவிஞர். கவிமணி இயற்றிய நூல்கள்: 1885ஆம் ஆண்டு முதல் கவிதை நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம் கவிமணியால் வெளியிடப்பட்டது. 1936ஆம் ஆண்டு காந்தலூர் சாலை என்னும் சரித்திர ஆராய்ச்சி நூலை வெளியிட்டார். மலரும் மாலையும் என்ற கவிதை நூல் 1938ஆம் ஆண்டு வெளியானது. ஆசிய ஜோதி என்ற மொழிபெயர்ப்பு நூல் 1941ஆம் ஆண்டு வெளியானது. மருமக்கள் வழி மான்மீகம் என்ற நகைச்சுவை நூல் 1942ஆம் ஆண்டு வெளியானது. உமர்கயாம் பாடல்கள் என்ற மொழிபெயர்ப்பு நூல் 1945ஆம் ஆண்டு வெளியானது. குழந்தை செல்வம், பசுவும் பிள்ளைக்கன்றும், கதர் பிறந்த கதை, இளம் தென்றல், தேவியின் கீர்த்தனைகள் போன்றவை கவிமணி இயற்றிய நூல்களாகும். உமர்கயாம் பாரசீக மொழியில் பாடிய பாடல்களை ஃபிட்ஜெரால்ட் என்பவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். கவிமணி உமர்கயாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இது மூல நூலையும் மிஞ்சும் அளவுக்கு கவித்துவம் நிறைந்ததாக உள்ளது என்று சான்றோர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒரு சான்று பாடல்: வெயிற்கேற்ப நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு. எட்வின் அர்னால்ட் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை ஆசிய ஜோதி என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார் கவிமணி. இது புத்தரின் வாழ்க்கை பற்றிய கவிதை நூலாகும். 1940ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் நடந்த ஒரு விழாவில் உமா மகேஸ்வரம் பிள்ளை அவர்கள் தேசிக விநாயகம் பிள்ளைக்கு கவிமணி என்ற பட்டத்தை வழங்கினார். கவிமணி பற்றி பிற அறிஞர்கள் கூறிய கூற்றுகளை பார்க்கலாம். பண்பாட்டின் உணர்ச்சி ஒன்றே கவிமணியின் பாடலுக்கு உயிர் நாடியாக உள்ளது என்று கூறியவர் எஸ். வையாபுரி பிள்ளை. பண்பாட்டின் உணர்ச்சி ஒன்றே கவிமணியின் பாடலுக்கு உயிர் நாடியாக உள்ளது என்று கூறியவர் எஸ். வையாபுரி பிள்ளை.
கவிமணியின் பாடல்களில் சில சிறு குழந்தைகளின் சிவப்பூரிய மலர் வாயினின்றும் தேனினும் இனியவாய் மறித்துச் சுரக்கின்றன என்றவர் எஸ். வையாபுரி பிள்ளை. கவிமணியின் பாடல்களில் சில சிறு குழந்தைகளின் சிவப்பூரிய மலர் வாயினின்றும் தேனினும் இனியவாய் மறித்துச் சுரக்கின்றன என்றவர் வையாபுரி பிள்ளை. தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் பாடல்கள் தமிழ் மக்களுக்கு கிடைத்த பெரும் செல்வம், அரிய செல்வம், தெவிட்டாத அமிர்தம். ஆயுள் நாள் முழுவதுமே தமிழ் மகள் தன்னுடன் வைத்துக் கொண்டு அனுபவிக்க வேண்டிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடல்களை புகழ்ந்தவர் ரசிகமணி PKC. தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் பாடல்கள் தமிழ் மக்களுக்கு கிடைத்த பெரும் செல்வம், அரிய செல்வம், தெவிட்டாத அமிர்தம். ஆயுள் நாள் முழுவதுமே தமிழ் மகள் தன்னுடன் வைத்துக் கொண்டு அனுபவிக்க வேண்டிய வாடாத கற்பக பூஞ்செண்டு என்று கவிமணியின் பாடல்களை புகழ்ந்தவர் ரசிகமணி TKC. குழந்தைகள் உளங்குளிர்ந்து பாடுவதற்கு ஏற்ற எளிய கவிதைகள் பலவற்றை தந்தவர் கவிமணி என்று பாராட்டியவர் ராபி சேதுப்பிள்ளை. குழந்தைகள் உளங்குளிர்ந்து பாடுவதற்கு ஏற்ற எளிய கவிதைகள் பலவற்றை தந்தவர் கவிமணி என்று பாராட்டியவர் ராபி சேதுப்பிள்ளை. பாரதி காட்டு புளிய மரம் போன்றவர். கரடு முரடு உயிர் இருக்கும், புளிப்பு உரம் இருக்கும். கவிமணியின் கவிதையில் நகாசு வேலை மிகுந்திருக்கும், பிறகு அன்பு மிளிரும். அத்தகைய கவி தேசிக விநாயகம் பிள்ளை என்றவர் ராஜாஜி. பாரதி காட்டு புளிய மரம் போன்றவர். கரடு முரடு உயிர் இருக்கும், புளிப்பு உரம் இருக்கும். கவிமணியின் கவிதையில் நகாசு வேலை மிகுந்திருக்கும், பிறகு அன்பு மிளிரும். அத்தகைய கவி தேசிக விநாயகம் பிள்ளை என்றவர் ராஜாஜி. தேசிக விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்றவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. தென்தமிழ் நாட்டு சிறுவர் சிறுமியர்க்கு இந்த நூல் உரியதாய் என்றும் வாழ்கவே என மலரும் மாலையும் என்ற நூலை பற்றி கவிமணி குறிப்பிடுகிறார். தென்தமிழ்நாட்டு சிறுவர் சிறுமியர்க்கு இந்த நூல் உரியதாய் என்றும் வாழ்கவே என மலரும் மாலையும் என்ற நூலை பற்றி கவிமணி குறிப்பிடுகிறார். இவரது மருமக்கள் வழி மான்மியம் என்னும் கவிதை தமிழன் என்ற பத்திரிகையில் 1917ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 1918ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை தொடர்ச்சியாக வெளிவந்தது. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என்று பாடியவர் கவிமணி. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என்று பாடியவர் கவிமணி. இதுவரைக்கும் கவிமணியை பற்றி பிற அறிஞர்கள் கூறிய கூற்றுகளை பார்த்தோம். இப்போ கவிமணி தமிழின் சில முக்கிய தமிழ் அறிஞர்களை பற்றி அவர் சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். அது என்னன்னு பார்க்கலாம்.
ஔவையாரை பற்றி கவிமணி என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம். கூழுக்காக கவிபாடும் கூனக்கிழவி அவளுரையை வாழும் வாழ்வில் ஒரு நாளும் மறவோம். கூழுக்காக கவிபாடும் கூனக்கிழவி அவளுரையை வாழும் வாழ்வில் ஒரு நாளும் மறவோம் என ஔவையாரை பற்றி கவிமணி பாடியுள்ளார். சாதி ஒன்றேயாம், தமிழர் சமயம் ஒன்றேயாம், நீதி ஒன்றேயாம் என்று நிலை நிறுத்தி நின்றோன். சாதி ஒன்றேயாம், தமிழர் சமயம் ஒன்றேயாம், நீதி ஒன்றேயாம் என்று நிலைநிறுத்தி நின்றோன் என திருவள்ளுவரை பற்றி கவிமணி குறிப்பிடுகிறார். அடுத்து கம்பனை பற்றி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். கம்பனை பற்றி ரெண்டு கூற்றுகள் சொல்றாரு. ஆரியம் நன்குணர்ந்தோன், தமிழின் ஆழம் அளந்து கண்டோன், மாரி மழை போல கவியின் மழை பொழிந்திடுவோன் என்று கம்பனை பாடுகிறார். இன்னொரு கூற்று, அயன் படைப்பினையும் திருத்தி அழகு செய்திடுவோன், நயம் தெரிந்து கதை நடத்தும் நாடக கவிஞன். அயன் படைப்பினையும் திருத்தி அழகு செய்திடுவோன், நயம் தெரிந்து கதை நடத்தும் நாடக கவிஞன் என்று கம்பனை பற்றி கவிமணி குறிப்பிடுகிறார். அடுத்து பாரதியாரை பற்றி கவிமணி கூறிய ஒரு கூற்று, ஊரறிய நாடறிய உண்மையெல்லாம் ஒருவரையும் அஞ்சாமல் எடுத்துரைத்தோன், ஆரமுதம் அணைய கவிபாடி தந்தோன் அமரகவி என்றெவரும் புகழப் பெற்றோன். ஊரறிய நாடறிய உண்மையெல்லாம் ஒருவரையும் அஞ்சாமல் எடுத்துரைத்தோன், ஆரமுதம் அணைய கவிபாடி தந்தோன் அமரகவி என்றெவரும் புகழப் பெற்றோன் என்று பாரதியை பற்றி கவிமணி குறிப்பிடுகிறார். பழங்கால வரலாற்றை விளக்கி காட்டும் ஒளி விளக்குகள் என்று சாசனங்களை பற்றி கவிமணி குறிப்பிடுகிறார். சாசனங்களை பற்றி கவிமணி குறிப்பிடும் ஒரு கூற்று என்னன்னா, பழங்கால வரலாற்றை விளக்கி காட்டும் ஒளி விளக்குகள் என்று சாசனங்களை பற்றி குறிப்பிடுகிறார். கவிமணியின் சிறப்பு மிக்க பாடல் வரிகளில் சிலவற்றை இப்போது பார்க்கலாம். ஆக்கம் வேண்டுமெனில் நன்மை அடைய வேண்டுமெனில் ஊக்கம் வேண்டுமப்பா, ஓயாது உழைக்க வேண்டுமப்பா. ஆக்கம் வேண்டுமெனில் நன்மை அடைய வேண்டுமெனில் ஊக்கம் வேண்டுமப்பா, ஓயாது உழைக்க வேண்டுமப்பா. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடிப் போவானே. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடிப் போவானே. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. வாய்முத்தம் தாராமல் மழலை உரையாடாமல் செய்கிடத்தல் கண்டெனக்கு சிந்தை தடுமாறுதையா. இப்பாடலடி இடம்பெற்ற நூல் ஆசிய ஜோதி. வாய்முத்தம் தாராமல் மழலை உரையாடாமல் செய்கிடத்தல் கண்டெனக்கு சிந்தை தடுமாறுதையா. இப்பாடலடி இடம்பெற்ற நூல் ஆசிய ஜோதி.
பழமையின் பாதுகாப்பில் புதுமைக்கு பாலம் அமைத்தவர் கவிமணி. பழமையின் பாதுகாப்பில் புதுமைக்கு பாலம் அமைத்தவர் கவிமணி. இதுவரைக்கும் கவிமணி அவர்களை பற்றிய பல்வேறு செய்திகளை பார்த்தோம். இப்ப கவிமணி அவர்களை பற்றி பல்வேறு போட்டித் தேர்வுகளில் கேட்ட கேள்விகளை பார்க்க போறோம். கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு. கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். 2. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை கனியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. 3. நாடக சாலை ஒத்த நற்கலாச்சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர். நாடக சாலை ஒத்த நற்கலாச்சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வினாயன் 4. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வினாயன் 5. மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர். மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம். வினாயன் 6. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும். சாலைகளிலே பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் என்ற பாடல் வரிகளை இயற்றிய கவிஞர் கவிமணி. வினாயன் 7. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சீடைக்காக சிலேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம். இப்பாடலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம். உமர்கயாம் ருபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்துள்ளார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. உமர்கயாம் ருபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்துள்ளார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. ருபாயத் நான்கடி செய்யுள். இந்த கேள்வி இப்படின்னு கேட்டிருக்காங்க. ருபாயத் என்பது அப்படின்னு ஒரு கொடுத்துட்டு கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ருபாயத் என்பது நான்கடி செய்யுள். ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக் கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பகப்பூச்சென்று என்று கவிமணியின் பாடல்களை பாராட்டியவர். ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக் கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் TKC.
தொடர்ந்து எங்கள் பாரி படிப்பகத்தோடு இணைந்திருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை தொடர்ந்து பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.